Hello friends, welcome to serial neram. இப்போ 313 எபிசோடு தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். போன தடவை இதில் முடித்தோம் அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் பெங்களூர் ஹனிமூன் போகிறதுக்காக பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ அதோடைய கண்டினியூ அப்படியே எல்லாரும் எல்லாம் முடிவு பண்ணி பெங்களூர் ஹனிமூனுக்கு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக அதை கீழே அன்புக்கரசியும் முல்லை வேந்தன் கரிகாலன் 3 பேர் ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியே கரிகாலன் சொல்கிறான், பெங்களூர் ஹனிமூன் போகிறாங்களாம், என்ன பண்ண போகிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உடனே கரிகாலன் வெளில போய் இந்த விஷயத்தை எப்படியாவது பெரியவர்கிட்ட மேட்ரை சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு கரிகாலன் வெளியில் போய் உடனே அவன் பெரிய மாமாவுக்கு ஃபோன் போடுறாப்புல. அவன் ஞானம் ஃபோன் எடுக்கிறாப்புல. ஃபோன் எடுத்தோடனே இந்த மாதிரி பெரிய மாமா இருந்தால் அவர்கிட்ட கொடுங்கன்னு சொன்ன உடனே, அண்ணா இந்த மாதிரி கரிகாலன் பேசணுமா அப்படின்னு சொன்னோடனே, என்னவா அப்படின்னு சொன்னோடனே, உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறானே அப்படின்னு சொன்னோடனே, சரி ஸ்பீக்கரில் போடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மாமா நீங்கள் பாட்டுக்கு அங்கே போய் வெளியில் இருக்கீங்க, இவங்க என்னடான்னா பெங்களூருக்கு ஹனிமூன் போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க, என்ன பண்ணுறது? என்னது ஹனிமூனா? ஆமாம் மாமா, குடும்பத்தை விருத்தி பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்ணி போயிட்டு போகலான்னு பிளான் பண்ணிட்டுருக்காங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கரிகாலன் கேட்க, அப்படியே சரி நான் சொல்கிற மாதிரி செய்யடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று ஒரு மேட்டரை சொல்கிறாப்புல. அது என்னன்னு சவுண்டு கொடுக்கல. அப்படியே லாஸ்ட்டில் மற்றது எல்லாத்தையும் அன்பு கரிசி பார்த்துக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சிடறாங்க. வச்சுட்டாப்புல ஃபோனை. கரிகாலன் சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றான். நேராக போய் அன்பு கரிசிட்ட, அன்பு கரிசி பார்த்து என்ன பண்ணணுமோ பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு கரிகாலன் சொல்லிட்டு போயிடுறான். மறுநாள் காலையில் அப்படியே அவங்க ரெண்டு பேரும் ஹனிமூனுக்கு கிளம்புறாங்க. சூட்கேஸில் எடுத்துகிட்டு சரிப்பா அந்த போவோம், வீட்டில் போய் சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. இந்த கையில் வச்சு ரூபா வச்சுக்க, ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு இந்த சத்து மாவு மட்டும் ஏதாவது குடிச்சிட்டு போப்பா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுருக்காங்க. அப்படியே டைனிங் ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவள் குடிச்சிட்டு இருக்கா பார்கவி. சரி கிளம்பலான்ற போது கரெக்டாக அன்பு கரிசி அந்த ரூமை விட்டு வெளியில் வந்துட்டான். அப்படி அவளும் பேக்கு தூக்கிட்டு வந்துட்டு, இருங்க இந்த 5 மினிட்ஸில் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளில போகிறான். எல்லா பேருக்கும் ஷாக் ஆகிடுச்சு, என்ன இவளும் பேக்கை தூக்கிட்டு கிளம்புறா, இது இவளும் பெங்களூர் போகிறாளோ அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிடுச்சுன்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க. என்ன எல்லாரும் என்னைய பார்த்துட்ருக்கீங்க? ஓ பேக் எடுத்துகிட்டு எங்கே போகிறேன்னு பார்க்குறீங்களா? நான் ஒரு திருச்சிக்கு ஒரு சின்ன வேலை விஷயமா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவ சொல்கிறா. என்னது திருச்சிக்கா? உடனே தர்ஷினி சொல்கிறான், திருச்சிக்கா? உனக்கு தான் யாருமே இல்லை, எங்கள் அக்காவை தவிர எனக்கு யாருமே தெரியாது, எங்கள் அப்பா எங்கள் அக்கா அம்மா இல்லாமல் எங்கள் அப்பா இல்லாமல் நான் எங்கேயுமே எதுவுமே எனக்கு எதுவுமே நாலேஜ் எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி எனக்கு புலம்பிகிட்டு இருந்தேன். இப்போ என்ன திருச்சி இல்லைங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எல்லாம் கற்றுக்கிட்டே தான், இப்போ எல்லாம் தெரிஞ்சிச்சுல, ஏன் இவ கற்றுக்கல அப்படின்னு சொல்லி பார்கவியை கை காமிச்சு பேசுகிறா. எங்கேயோ இப்போ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஒரு பாட்டு வாத்தியானுக்கு மகளாக இருந்து எங்கள் காடு மேடெல்லாம் சுற்றி கரெக்டாக என் கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்தி அவனை கல்யாணம் முடிக்கல அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஏய் நீ ரொம்ப பேசுகிற அப்படின்னு சொல்லி தர்ஷினி சொல்கிறா. ஏன் ஹனிமூனுக்கு நீங்கள் போகும்போது ஹனிமூனுக்கு என்ன, நான் எனக்கு திருச்சியில் வேலை இருக்குது அதனால் போகிறேன், அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னோடனே, இவங்க பெங்களூருக்கு போகிற மாதிரி நான் பெங்களூருக்கு போயிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே தர்ஷினிக்கு மறுபடியும் கோவம் வந்துருச்சு. இவங்க பெங்களூர் போகிறாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறா. கேட்டோடனே என்ன கொடைக்கானல் போகிறது வந்து தர்ஷனுக்கு பிடிக்காது, அதனால தான் சரி கொடைக்கானலில் அவங்க அம்மா அவங்க அப்பா கூட சண்டை போட்டு கொடைக்கானலில் போய் யார் கூடயும் எங்கேயோ எங்கேயோ இருந்து ரூம்லெல்லாம் சேர்ந்துருந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவள் சண்டை போடுற மாதிரி பேசுகிறா. உடனே தர்ஷினி அவள் கழுத்தை பிடிச்சிட்டு உன்னை கொன்னே போட்டுறண்டி அப்படி இப்படின்னு சொல்லி இழுத்தடிச்சு அவளை அடிக்க போகிறாள். எல்லா பேரும் தர்ஷினி எப்படி தடுத்து நிறுத்தி, ஏய், அவள் இந்த மாதிரி பண்ணுறதே உன்னைய கோவப்படுத்தி ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணணும் தான். ஆனால் நீ அதுக்கு தகுந்தாப்புல நீ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க, வேணா விட்டுரு அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் சொல்லி தடுத்து நிறுத்திடுறாங்க தர்ஷினியை. நான் என்ன உண்மையை தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி அன்புக்கரசி மேலும் எரிகிற தீயில எண்ணெய் நெருப்பு எண்ணெய் ஊற்றுற மாதிரி நான் உண்மையை தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னவும் தர்ஷனுக்கு கோவம் வந்துருச்சு. அவனும் ஏய் அன்புக்கரசி நீ ரொம்ப ஓவராக போகிற அப்படின்னு சொன்னோடனே இந்த மாதிரி சண்டையை வர வச்சு அப்படியே பார்கவிக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு. தர்ஷனுடைய ஒய்ஃபுக்கு பார்கவிக்கு, இல்லை இல்லை நிறுத்துறீங்களா, நான் எங்கேயும் போகல, நான் பேசாம வீட்டில் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ கோவப்பட்டு சூட்கேஸ் கீழே வச்சுட்டு அப்படியே பாட்டுக்கு மேலே போயிட்டான். அப்படியே கடைசியில் அப்படியே முல்லைவேந்தன் உள்ளே வந்து சரி வா அன்புக்கரசி நம்ம வாட்டுக்கு நம்ம திருச்சி கிளம்புவோம் அப்படின்னு சொன்னோடனே, இல்லைண்ணே அவங்களே சந்தோஷமாக கிளம்பி போக போகிற நேரத்தில் போக மாட்டேன்ட்டாங்க, நான் மட்டும் போய் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூட்கேஸ் தூக்கிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டான். அப்படியே ரூமுக்குள்ளே போயிட்டு அப்படியே அன்புக்கரசியை அப்படியே க்ளோஸ்அப்பில் காமிக்கிறாங்க. கரெக்டாக அப்படியே ஒரு புன் சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்கா. அவளுடைய சிரிப்புக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா இவங்களுடைய ஹனிமூன் போகிறத தடுக்கணுன்றது தான் அவளுடைய பிளானேவும். எப்படியோ பிளான் பண்ணி ஹனிமூன் போகிறத தடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி அதை மனசில் நினச்சி சிரிச்சுக்கிட்டே இருக்கா. இன்னும் அடுத்தவங்க எல்லாம் மேலே போயிட்டு எல்லா அப்புறம் இப்போ அடுத்து பிளான் பண்ணுறாங்க, ஹனிமூன் வெளியில் போகலான்ட்டு என்ன காதும் காது வச்ச மாதிரி வீட்டுக்குள்ளேயே நம்ம பிளான் பண்ணி முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நந்தினி ஒரு ஐடியா கொடுக்க சரி ஓகே அது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இதோடைய அந்த எபிசோடு முடிஞ்சுச்சு. இன்னும் அடுத்து இவங்க என்ன பிளான் பண்ண மாதிரி வீட்டுக்குள்ளேயும் அவன் அந்த சாஸ்திர சம்பிரதாயம் பண்ணுறாங்களா என்ன ஏது, இல்லை அதை தடுக்கிறதுக்கு அவள் எதுவும் பிளான் பண்ணுறாளா அன்புக்கரசி என்ன ஏது அப்படின்றத அடுத்த சீரியலில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.